தேசிய சமூக நல அமைப்பு மனித உரிமை பிரிவு சார்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் தேசிய சமூக நல அமைப்பு மனித உரிமை பிரிவின் சார்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா அச்சிறுப்பாக்கத்தில் நடைபெற்றது. அச்சிறுப்பாக்கம் தேசிய சமூக நல அமைப்பின் மனித உரிமை பிரிவின் செங்கல்பட்டு மாவட்ட குழுவின் நிர்வாகிகள் உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து மாவட்ட அலுவலகம் அச்சிறுப்பாக்கத்தில் 76ஆம் ஆண்டு குடியரசு தினத்தை முன்னிட்டு அலுவலகத்தில் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தி தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவருடைய திருவுருவ படத்திற்கும் முன்னாள் ஜனாதிபதி ஏவுகணை நாயகன் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் திருவுருவ படத்திற்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் பேனா பென்சில் போன்ற உபகரணங்களை வழங்கினர். அதன் பிறகு அச்சிறுப்பாக்கம் அடுத்த நேமம் அத்திவாக்கம் அரசு ஆரம்ப பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு பரிசு பொருட்களும் புத்தகம் நோட்டு பேனா பென்சில் டிஃபன் பாக்ஸ் போன்ற உபகரணங்களும் திறன் சார்ந்த மாணவர்களுக்கும் விருதுகளும் அமைப்பின் சார்பாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மாவட்ட தலைவர் எம் வேலு, மாவட்ட இணைத் தலைவர் பாலசுப்ரமணியம், நகர தலைவர் லோகநாதன், மாவட்ட இணை செயலாளர் வேலு, நகர துணை செயலாளர் வெங்கடகிருஷ்ணன், ஒன்றிய தலைவர் அல்லா பாட்ஷா, ஒன்றிய இணைத் தலைவர் தட்சிணாமூர்த்தி, ஒன்றிய துணைத் தலைவர் எஜாஸ், அச்சிறுப்பாக்கம் நகர இளைஞரணி தலைவர் ரசூல், ஒன்றிய செயலாளர் பிரபாகரன், ஒன்றிய துணை செயலாளர் டேவிட் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.